வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை நாம் தியானிக்க போ- போகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம், Book of Revelation chapter one verse eighteen, பதினெட்டாவது வசனத்தை வாசிக்கலாம்.
மரி மரித்தேன், ஆனால் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன்.
மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன்.
ஆமேன்.
ஆமென்.
நான் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோல்களை உடையவராயிருக்கிறேன்.
நான் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோல்களை உடையவராயிருக்கிறேன்.
வேதத்தில் உள்ள திறவுகோள்களை பற்றி அகஸ்டின் ஜெபக்குமார் சொல்றார். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்னாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல Revelation chapter one verse eighteen, இதுல என்ன சொல்லியிருக்குதுன்னா, மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோல் அப்படின்னு சொல்லியிருக்குது. மரணம் என்றால் என்ன? பாதாளம் என்றால் என்ன? திறவுகோல் என்றால் என்ன? திறவுகோல் என்னென்ன? இன்னொரு தமிழ் அர்த்தம் என்னன்னா சாவி. இது மாதிரி ஒரு தமிழ் அர்த்தம், ஒரு தமிழ் வார்த்தைக்கே பல அர்த்தங்கள், பல தமிழ் வார்த்தைகள் இருக்குது. ஒரு வார்த்தைக்குள்ள பல தமிழ் வார்த்தைகள், அதே ஒத்த வார்த்தைகள் மறைந்து இருக்குது. இது மாதிரி திறவுகோல்னா ஒரு செந்தமிழ், ஏன்னா ஒரு தூய தமிழ். சாவி அப்படின்னா அது வேறொரு தமிழ் வார்த்தை. அந்த மாதிரி ஒரு பூட்டு, பூட்டுனா அது திறக்கிறதுக்கு சாவி வேணும். இந்த மாதிரி எவ்வளோ பூட்டு, நிறைய பூட்டுகள் இருக்குது, நிறைய விதவிதமான சாவிகள் இருக்குது. ஒரே பூட்டுக்கு ஒரே விதமான ச எல்லா பூட்டுக்கும் ஒரே விதமான சாவி இங்கே கிடைக்காது, பயன்படாது. அந்தந்த பூட்டுக்கு அதனுடைய அதனுடைய கீ தாளம் கீ சாவியை போட்டால் தான் அது திறக்கும். அதுபோல் இங்கே இந்த இந்த வேதமானது, வேத சத்தியமானது இந்த சமுதாயம் சம்பந்தப்பட்டது. இந்த சமுதாயத்தில் எவ்வளோ பூட்டப்பட்ட விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் இந்த திறவுகோள்களை வைத்து திறக்கணும். அது மாதிரி இந்த வேத சத்தியம் வந்து நம்முடைய சரீரம் சம்பந்தப்பட்டது. இந்த சரீரம், நம்முடைய மனித சரீரத்தில் என்னங்க என்னென்ன பூட்டப்பட்டுக்குது அதெல்லாம் நம்ம அதை திறக்கணும். அதுக்கு என்னென்ன திறவுகோள்களை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு நம்ம அலசி ஆராயணும், யோசிக்கணும். அதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த பைபிள். என்ன ஒரு ஒரு பெட்டினா அதை திறக்கிறோம், ஒரு பெட்டினா அதை திறந்து பார்க்குறோம், ஒரு கோல்டு பெட்டினா அதை பத்திரமா பூட்டி வைக்கிறோம். அதுபோல நம்முடைய சரீரத்தில் இருக்கப்பட்ட பெட்டிகளை நாம் திறந்து பார்க்க வேண்டும், திறக்க வேண்டும். அப்போதான் பூட்டப்பட்டே இருந்தா ஒரு பெட்டி வருஷத்துக்கோ வருஷ காலத்துக்கோ பூட்டப்பட்டே இருந்தால் என்ன ஆகுது, என்னத்துக்கு ஆகுது? அப்படி அது உள்ள பொருட்கள் நமக்கு பயன்படாது. அது உள்ள பொருட்கள் மகிதான் போகும், பயனில்லாத போகும். அந்த பெட்டி பூட்டை திறந்து பெட்டியை திறந்து அதில் உள்ள பொருட்களை நாம் பயன்படுத்த வேண்டும். இப்போ நம்ம சரீரத்துக்குள்ள என்னென்ன இருக்குது, என்னென்ன பெட்டி இருக்குது பார்ப்போம். அதாவது ஒரு ஒரு நான் ஒரு இடத்துல போயிட்டு வரும்போது ஒரு போர்டில் போட்டுதான், டிஜிட்டல் போர்டில் எழுதியது என்னன்னா அறிவு திறவுகோல், அறிவு திறவுகோல். இந்த கல்வியை, அறிவை நாம் திறவு திறப்பதற்கு கல்வி எனும் திறவுகோல் தேவை. கடவுள் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த அறிவை பயன்படுத்த கல்வி எனும் திறவுகோல் தேவை. அதுதான் இந்த பைபிள் ரகசிய மறைபொருள். This is the Bible secret Tamil channel. இதெல்லாம் உங்களுக்கு வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் அறிந்திராத, புரிந்திராத, தெரிந்திராத பல உண்மைகளை இந்த பைபிள் சீக்ரெட் தமிழ் சேனல் எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறது. இது மாதிரி திறவுகோள்கள் பல. இப்போ அறிவு, அறிவுன்னா கல்வியை வச்சு அந்த அறிவை பய பயன்படுத்தணும், திறக்கணும். ஒவ்வொரு ஒவ்வொரு அறிவா ஒன்றாவதுல ஒன்றாவதுல ஒரு பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம், ரெண்டாவது செகண்ட் செகண்ட் ஸ்டாண்டர்டில் பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம், தேர்ட் ஸ்டாண்டர்ட், இந்த மாதிரி ஒவ்வொரு வகுப்புலையும் ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்லையும் நம்ம பல விஷயங்களை திறந்து நம்முடைய அறிவை அதிகப்படுத்துகிறோம். எதை கொண்டு? இந்த கல்வி எனும் திறவுகோலை. அதுபோல ஆரோக்கியம் என்னும் திறவுகோல் இருக்கு. ஹெல்த்தும் வேணும் நமக்கு. அறிவு மட்டும் இருந்தால் போதாது, ஹெல்த்தும் நமக்கு வேணும். இந்த ஆரோக்கியம் என்னும் திறவுகோள்களை யார் திறப்பது? இப்போ ஒரு உடம்பு சரியில்லை என்ன என்ன செய்கிறாங்க கிறிஸ்டின்ஸ்? என்ன செய்கிறாங்க? ஒரு பாஸ்டர் கிட்ட போவோம். மற்ற ஆள் அவங்கவுங்க மதவாதி மந்திரவாதி கிட்ட போவோம். இந்த அறிவு திறவுகோலை எப்படி நாம் திறப்பது? ஒரு வழி, அந்த வலியை போக்குவது எப்படி? அதுக்கு தான் பயன் அதை பயன்படுத்த தான் இங்க உணவுப் பொருட்களையும் தண்ணீரையும் எண்ணெயையும் கொடுத்திருக்கிறார். இந்த தண்ணீரையும் எண்ணெயையும் எண்ணெயையும் தேங்காய் எண்ணெய் எண்ணெயை நாம் உடலிலே உடல் மேல் பூசும் போது, தலையிலே உச்சந்தலையில் ஊற்றும் போது நம்முடைய ஆரோக்கியம் திறக்கப்படுகிறது, வலி பறந்து ஓடுகிறது. இந்த மாதிரி ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு திறவுகோள்கள் இருக்கிறது. ஏன்னா அறிவு அறிவு பெருக்கிறேன்னு சொல்லிட்டு எண்ணெய் ஊற்றி அறிவு படிக்காத எண்ணெய் மட்டும் ஊற்றி இருந்தால் போதாது. இது சரீரத்தை சரி பண்றதுக்கு இந்த திறவுகோல், அறிவை பெருக்கிறதுக்கு கல்வி எனும் திறவுகோல். தனித்தனி திறவுகோள்கள் இருக்கிறது. வறுமையை போக்க கல்வி எனும் திறவுகோல், உழைப்பு எனும் திறவுகோள்கள் இங்கே நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் நடைமுறை வாழ்க்கையிலே. நடைமுறை வாழ்க்கையை தான் எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிற பைபிள் ரகசியமும் மறைபொருளும். அதை நாம் புரிந்து நாம் செயல்படுத்தினால் நம் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் என்பதில் சந்தேகமே இல்லை. இது போன்ற புதிய விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். இதை நாம் அமல்படுத்தி, இதை செயல்படுத்தி, இதை கை இதை கையாண்டால் தான் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி என்பது கிட்டும் நமக்கு. இந்த பைபிளானது ஒரு கதை புக்கு மட்டுமல்ல, இது ஒரு அந்த காலத்தில் நடந்த நிகழ்ச்சி மட்டுமல்ல, இது வந்து நம்முடைய நிஜ வாழ்க்கையிலே என்னென்ன நமக்கு பயன்பட்டு கொண்டிருக்கிறது, நிஜ வாழ்க்கையிலே என்னென்ன நமக்கு தேவை என்பதை அதை எப்படி பூர்த்தி செய்வது என்பதை தான் இந்த பைபிள் எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறது நண்பர்களே. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மதம் என்றால் அது வழிபாட்டுக்குரியது. மதம்னா அது சாமின்னா வழிபாட்டுக்குரியது, பைபிள்னா அது ஒரு வழிபாட்டுக்குரியது. அது முத்தமிட்டுட்டு தூரம் வச்சிருந்தா அதனுடைய அதுக்கு நாம் செய்ய வேண்டிய வேலை அப்படி கிடையாது. அதில் உள்ள கருத்துக்களை நாம் கையாள வேண்டும், அதில் உள்ள மறைபொருளை நாம் அறிய வேண்டும், அதில் உள்ள பைபிளில் உள்ள ரகசியங்களை நாம் தெரிந்து கொண்டால்தான் நம்முடைய வாழ்க்கை சிறக்கும், நம்முடைய வளமான வாழ்க்கை உருவாகும். நாமும் நம் சந்ததியும் தலைமுறையும் செழிப்பான சிறப்பான வாழ்க்கை வாழ முடியும் என்பதில் சந்தேகமே இல்லை நண்பர்களே. பல திறவுகோள்கள் நாம் கையாள வேண்டும், பயன்படுத்த வேண்டும். அறிவை பயன்படுத்த வேண்டும், புத்தி எனும் திறவுகோலை பயன்படுத்த வேண்டும், ஞானம் எனும் திறவுகோலை பயன்படுத்த வேண்டும். இந்த மாதிரி எல்லாவற்றையும் பயன்படுத்தி இந்த உலகத்தில் நாம் செழிப்பான சிறப்பான ஒரு கௌரவமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டது இந்த பைபிள். இந்த அகஸ்டின் ஜெபக்குமாருக்கும் இந்த மோகன் சி லாசரஸ் அவர்களுக்கும் இதெல்லாம் ஒரு பர்சன்ட் இவர்கள் தெரியாது. ஏன்னா இது பைபிள் ரகசியம், இது ஒருத்தருக்கு தான் வெளிப்படும். அதனால நாம வந்து இதெல்லாம் நம்ம பயன்படுத்தி பக்குவமா இந்த உலகத்தை வாழ வேண்டும் என்று நான் கேட்டுக்கிறேன். பக்குவமா எப்படி பிழைக்கிறது, ஆபத்துகளிலிருந்து எப்படி நம்ம அறிவை கொண்டு காத்துக்கொள்வது, இதைத்தான் இதுக்காகத்தான் உருவாக்கப்பட்டது இந்த பைபிள். ஏராளமா நினைச்சதெல்லாம் செஞ்சுட்டு, நினைச்சதெல்லாம் சாப்பிட்டுட்டு, நினைச்சதெல்லாம் செஞ்சுட்டு இந்த உலகத்துல வம்புல மாட்டிக்காத அப்படின்னு உஷார்படுறதுக்காக உருவாக்கப்பட்டது இந்த பைபிள். நாம் உணவில ஒரு கட்டுப்பாடு தேவை, அது ஒரு திறவுகோல். கட்டுப்பாடு என்பது ஒரு திறவுகோல். கண்டதையும் சாப்பிட்டுன்னு இருக்கக்கூடாது. அந்த சாவி என்பது ஒரு மெஷர்மெண்ட்டோட செஞ்சிருக்குது. எப்படி ஒரு சாவி, ஒரு கீ, ஒரு திறவுகோல் என்பது மெஷர்மெண்ட்டு. துளி அதிகமாச்சாலோ குறைஞ்சாலோ அந்த சாவி சப்பையா போனாலோ அங்க திறக்கிறதுக்கு முடியாது. ஒரு மெஷர்மெண்ட், நம்முடைய வாழ்க்கையை ஒரு மெஷர்மெண்ட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டும், ஒரு அளவீடுக்குள்ளே கொண்டு வர வேண்டும். நம்முடைய வாழ்க்கை மனம் போன வாழ்க்கையை வாழ வாழறதுக்கு இங்கே நேரம் கிடையாது. மனம் போனதை தேவையில்லாத வேலையை செய்ய இங்கே நமக்கு அனுமதி கிடையாது. நண்பர்களே, நம்முடைய வாழ்க்கை சிறக்க வேண்டுமானால் இது போன்ற பைபிள் ரகசியங்களை மறைபொருளை நாம் சிந்தித்து செயல்படுத்த வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது இறை நோக்கம், இயேசுவின் நோக்கம். இந்த கள்ள போதகர்கள் இந்த பைபிளை தவறாக சித்தரித்து விட்டார்கள். இதை ஒரு வேண்டாத விஷயத்துக்காகவே நம்மளை பயன்படுத்தி விட்டார்கள். இந்த பைபிளை வைத்து இந்த பைபிள் சொல்லாததை எல்லாம் செய்து விட்டார்கள் இந்த மோகன் சி லாசரஸ் போன்றவர்களும் அகஸ்டின் ஜெபக்குமார் போன்றவர்களும். அதனால் அந்த இவர்கள் சொல்லும் இந்த வேண்டாத விளக்கங்கள் நம்முடைய மண்டையில ஏறி இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை விளங்காமல் போய்விட்டது. ஒரு பேங்க் பேலன்ஸ் இல்லை, பல லட்சங்கள் நமக்கு கையிருப்பு இல்லை, சொந்த வீடு இல்லை, இன்னைக்கு இதெல்லாம் இல்லை இல்லை இல்லைன்னு போயின்னு இருக்கோம். ஏன் இப்படி இப்படியாப்பட்ட ஒரு பொக்கிஷம், பொக்கிஷ பெட்டி, அதை நாம் திறக்காதனால, பைபிள் என்பது ஒரு பொக்கிஷ பெட்டி, அந்த பெட்டியை பெட்டியை நாம் திறந்து பார்க்காதனால, அறிவு எனும் பொக்கிஷ பெட்டி, சிந்தனை எனும் ஒரு பொக்கிஷ பெட்டி, பகுத்தறிவு என்பது ஒரு பொக்கிஷ பெட்டி, இவற்றையெல்லாம் நாம் சரியாக திறந்து பார்க்காதனால இன்னைக்கு நாம பிரச்சனையில, கஷ்டத்திலே, பண கஷ்டத்திலே, மன கஷ்டத்திலே, குடும்ப பிரச்சனையிலே சிக்கி தவிக்கிறோம்.
இந்த பகுத்தறிவு என்னும் ஒரு ஞான பெட்டி, அறிவு பெட்டகத்தை நாம் திறந்து அதை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காகவே உருவாக்கப்பட்டது இது பைபிள். இதை திறப்பதற்கு, இந்த பகுத்தறிவை திறப்பதற்கு, பகுத்தறிவு பெட்டி திறப்பதற்கு திறவுகோல் அதுதான் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை வரலாறு. இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை வரல வர வாழ்க்கையிலே என்னென்ன விஷயங்கள், பகுத்தறிவு விஷயங்கள் நடந்திருக்கிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அதிலே வந்து இயேசு கிறிஸ்து வந்து கண்டதை செய்தில்லை, அவர் வந்து காரணத்துக்காக தான் எல்லாத்தையும் செய்தார். நான் பெரிய கடவுள், நான் பெரிய நான் தான் கடவுள் அப்படின்றதுக்காக எதுவும் செய்யலை. மனிதருக்கு பயன்படக்கூடிய பயன்படக்கூடிய எல்லா அவருடைய அவர் செய்த அற்புதங்கள், அடையாளங்கள் எல்லாம் மனிதனுக்கு பயன்பட வேண்டும் என்பதற்காக செய்யப்பட்டது. இப்போ குருடனை பார்வையை செய்கிறாரு, குருடனை பார்வையடை செய்கிறாரு. யாராவது குருடனை போய் பார்வையடை செய்திருக்களை பார்க்கலாம். இக்காலத்தில் இக்காலத்தில் நாம வாழுற இந்த காலத்தில் குருடரை போய் பார்வையடை செய்து அவனுக்கு கண்ணு கண் பார்வை கொடுத்துருங்களா பார்க்கலாம். எந்த டாக்டராவது கொடு பிறவி குருடனை எந்த டாக்டராவது போய் அவனுக்கு அவங்களுக்கு கண் பார்வை கொடுத்து சொல்லுங்களா பார்க்கலாம். முடியாது. அந்த என்ன சொல்லுது, இந்த கல்வி கண்ணை சொருக்குது. கல்வி கண்ணை நாம் திறக்க வேண்டும். அறிவு கண்ணை நாம் இந்த கல்வி திறவுகோலை கொண்டு திறக்க வேண்டும். ஒரு பார்வையற்ற இந்த மனிதர் கூட இன்னைக்கு அந்த பேப்பர்களை அந்த மேடான பகுதிகளை புள்ளி புள்ளியா டாட் டாட்டா இருக்கும், அதை தடவி பார்த்து இன்னைக்கு கல்வியில மேம்பாடு அடைந்து பல நல்ல படிப்புகளை படிச்சுட்டு வேலைக்கு போறாங்க, சம்பாதிக்கிறாங்க. இந்த மாதிரி கல்வியை மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த பைபிள். இது கல்வி திறவுகோலை மறைத்திருக்கிறது இந்த வேதமானது. கல்வி எனும் திறவுகோலை மறைத்து வைத்திருக்கிறது இந்த பைபிள் ரகசியமும் மறைபொருளும். நண்பர்களே, இதுவே பைபிள் ரகசியம் மறைபொருள். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.